அண்மை செய்தி. கரூர் விவகாரம் குறித்து சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளக்கம் அளித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கரூர் நெரிசலை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு எடுத்த நடவடிக்கை மற்றும் எடுக்கவுள்ள நடவடிக்கை குறித்து உரை நிகழ்த்தி வருகிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கரூர் நெரிசலை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு எடுத்த நடவடிக்கை மற்றும் எடுக்க உள்ள நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரை நிகழ்த்தி வருகிறார். தவெக சார்பில் வேலுச்சாமிபுரத்தில் ஒப்புதல் கோரினர் என முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கரூர் விவகாரம் குறித்து சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளக்கம் அளித்து வருகிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கரூர் விவகாரம் குறித்து சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளக்கம் அளித்து வருகிறார். கரூர் நெரிசலை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு எடுத்த நடவடிக்கை மற்றும் எடுக்க உள்ள நடவடிக்கை குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரை நிகழ்த்தி வருகிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கரூர் விவகாரம் குறித்து சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளக்கமளித்து வருகிறார். அதில் தவெக சார்பில் வேலுச்சாமிபுரத்தில் ஒப்புதல் கோரினர் என முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கரூர் விவகாரம் குறித்து சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளக்கமளித்து வருகிறார். அதில் தவெக சார்பில் வேலுச்சாமிபுரத்தில் ஒப்புதல் கோரினர் என முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். கரூர் விவகாரம் குறித்து சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளக்கமளித்து வருகிறார். கரூர் நெரிசலை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு எடுத்த நடவடிக்கை மற்றும் எடுக்க உள்ள நடவடிக்கை குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளக்கமளித்து வருகிறார். தவெக சார்பில் வேலுச்சாமிபுரத்தில் ஒப்புதல் கோரினர் என முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். கரூரில் நிகழ்ந்த துயர நிகழ்வு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்கியது எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.